திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் நட்சத்திர தலைவர்கள் வாக்கு கேட்டு அதன்படி பொதுமக்கள் வாக்களித்த காலம் தற்பொழுது இல்லை என்று கூறுகின்றார் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியின் அமமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஆனந்த். அவருடன் நமது செய்தியாளர் பாலாஜி நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது காணலாம்.
ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் அமமுக சார்பில் போட்டியிடக்கூடிய திரு ஆனந்த் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் நீங்கள் என்ன மாதிரியான வாக்குறுதிகளை முன் வச்சு வாக்கு சேகரிச்சிருக்கீங்க?
வணக்கம். ராமநாதபுரத்தை பொறுத்தவரை மிகவும் வறட்சியான பகுதி, குடிநீர் தேவைகள், விவசாயிகளுக்கு தேவையான பிரச்சனைகள், இந்த இங்கே ராமநாதபுரத்தை பொறுத்தவரை விவசாயிகளுடைய முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் பிரச்சனையை பற்றியும் மற்றும் மீனவருடைய பிரச்சனைகளை பற்றியும் இதை கவனத்திற்கு மக்கள் கவனத்தில் எடுத்து சென்று அவர்களுக்கு இதை செஞ்சு கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு வாக்கு கேட்டு கேட்டு வருகின்றேன்.
திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் பல முக்கிய நட்சத்திரங்கள்லாம் தலைவர்கள்லாம் வாக்கு வாக்கு சேகரிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இதுவரையும் தன்னிச்சையாக உங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் தான் போய் வாக்கு சேகரிச்சிருக்கீங்க. பொதுமக்கள் மக்கு மத்தியில் என்ன மாதிரியான வரவேற்பு இருக்குது?
எங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு முகம் என்பது அம்மா, அதுக்கடுத்து இன்றைக்கு மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் தான். அவர் ஒருத்தரை வைத்து மட்டும் நாங்கள் வாக்காளரை சந்திக்கிறோம். வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆர்கே நகரில் எப்படி வெற்றி பெற்றோமோ அதேபோல் தமிழகம் முழுவதும் வெற்றி பெறுவோம்.
திரு ஆனந்த் ராமநாதபுரம் மக்களவை தொகுதி ஆப்போசிட் கேண்டிடேட்டாக யாரை பார்க்குறாரு?
இல்லை, எனக்கு போட்டியாளர் நான் ரெண்டு பேருமே கருதலை. ஏன்னா எனக்கு என்னை பொறுத்தளவில் எனக்கு போட்டியாளர் நான் மட்டுமே. இது ரெண்டு பேருமே என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய முக்கிய வேட்பாளர் சொல்லக்கூடிய இந்த மெக மேஜிக் கூட்டணி பார்ட்டி பூராமே அவங்க ரெண்டு பேரும் தான் போட்டி, ரெண்டாம் இடத்துக்கு தான் போட்டி, தவிர எனக்கு போட்டியாளரே இல்லை.